அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிற நிச்சயத்தோட ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தோம்னா நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரையும் இந்த அன்பான தேவனிடம் நாம் வழி நடத்தலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமாரியா ஸ்திரீ கதை எல்லாருக்கும் தெரியும். நான் இந்த வாரத்துல வாசித்துக்கிட்டு இருந்தேன். எத்தனையோ வருஷமா வாசிக்கிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறதுல இருந்து தமிழ் பைபிள் வாசிக்கிறேன். நாலாம் கிளாஸ் வரைக்கும் ஆந்திராவில் நாங்கள் இருந்தோம். அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறதுல இருந்து வாசித்துட்டு இருக்கிறேன் நான். அப்படின்னு ஆல்மோஸ்ட் பாருங்க, பத்து வயசுல இருந்து ஒரு ஐம்பது வருஷமா நான் வாசிக்கிறேன் இந்த பைபிள். எத்தனையோ முறை வாசித்துருக்கிறோம் பைபிளை. இந்த பக்கம் அந்த பக்கம் தெரியும். சமாரியா ஸ்திரீ கதை என்ன எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு உடனே என்ன செய்வோம், நம்ம காதெல்லாம் பூட்டிக்கிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஆனா அது எவ்வளவோ சத்தியம் இருக்குங்கிறத வசனம் என்பது வாசிக்க வாசிக்க புது புது சத்தியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துறார். எத்தனை முறை வாசித்தாலும் புதுசா தான் இருக்கு பைபிள். ஒரு பேப்பர் அப்படி இருக்காது, ஒரு பத்திரிக்கை அப்படி இருக்காது. அதனால தான் டெய்லி பத்திரிக்கை வருது. நேற்றைய நியூஸ் இன்னைக்கு நம்ம படிக்க மாட்டோம். நேற்று போன மாத வா பத்திரிக்கை இந்த வாரம் வாசிக்க மாட்டோம். இந்த மாதத்துக்கு புது பத்திரிக்கை. ஆனா பைபிள் எந்த காலத்துக்கும்